Dhanush Vetrimaaran combo ஒரு பெரிய ஹிட். இந்த நேரத்தில் vetrimaaran சிம்புவோட இணைய போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
Simbu ஃபார்ட்டி நைன் எல்லாருக்குமே தெரியும். ஆகாஷ் பாஸ்கர் வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் வந்து சில காரணங்களால வந்து பூஜையோட நின்று போச்சு. இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாடிவாசல் படத்தை வந்து surya வச்சு வந்து vetrimaaran பண்றதா இருந்துச்சு. surya வந்து சில காரணங்கள்னால வாடிவாசல்ல இருந்து வெளியில வந்துட்டாரு. இங்க ஃபார்ட்டி நைன் டிராப் ஆயிருச்சு, அங்க வெற்றிமாறனுடைய வாடிவாசல் டிராப் ஆயிருச்சு. ஸோ இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இமீடியட்டா ஒரு படம் பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு.
தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய சண்டைகள் இருந்தது.
Dhanush வடசென்னையினுடைய கதாநாயகன். ஆனால் வடசென்னையில இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று இருந்துச்சு. அந்த கதாபாத்திரத்தில் சிம்புவை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வெற்றிமாறனுக்கு இருந்துச்சு. vetrimaaran அவருடைய எண்ணத்தை வந்து dhanush கிட்ட சொல்றாரு. dhanush வந்து அந்த படத்துல பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் நிறைய பிரச்சனைகள், அதாவது ஈகோ கிளாஷ் எல்லாம் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு.
vetrimaaran வந்து வாடிவாசல் தான் பெரிதும் எதிர்பார்த்தாங்க. எந்த இடத்துல மீண்டும் தள்ளி தள்ளி போனது, ஒரு இடத்துல வேணவே வேணான்னு எங்க பிரேக் ஆறாங்க?
ஸோ இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி விடுதலை படத்தை வந்து vetrimaaran பண்றாரு. அதுக்கப்புறம் இப்போ அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் வாடிவாசலை தொடங்கலான்னு மறுபடியும் surya போய் பார்த்து பேசும்போது surya என்ன நினைக்கிறாருன்னா, வாடிவாசல்ல வந்து ஒரு கதாபாத்திரம் இருக்கு, அந்த கதாபாத்திரத்துல அமீர் நடிச்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து vetrimaaran நினைக்கிறாரு. ஆனா சூர்யாவால வெளிப்படையா மறுக்க முடியல.
லோகேஷ் வந்து சூர்யாவை ஏமாத்திட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினைக்கிறாங்க.
லோகேஷ் கனகராஜ் வந்து இரும்பு கை மாயாவி அந்த படத்தை வந்து surya வச்சு பண்றதா ஒரு பிளான் இருக்கு. லோகேஷோட சேர்ந்து ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும்னு அமீர் கான், அவர் பாலிவுட் ஸ்டார் இருந்தாலும் அவரே அந்த ஒரு முடிவுக்கு வராரு. ஸோ அதனால அவரே ஒரு பேட்டியில சமீபத்தில் சொல்லியிருக்காரு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
vetrimaaran தமிழ் சினிமா டேரக்டரில் குறிப்பிடத்தகுந்த ஒரு டேரக்டர். காரணம் ரொம்ப குறுகிய காலம்தான், ஒரு சில படங்கள் தான் பண்ணுறாரு. ஒரு ஆறு ஏழு படங்கள், பல படங்கள் தேசிய விருதை பெறுது. அவருடைய கதை நின்று பேசுது, ஒரு மக்களுடைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, ஏதோ ஒரு அரசியல் பேசுது. ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாரு vetrimaaran அப்படிங்கிற ஒரு கவனிக்கத்தக்க டேரக்டருடைய பட்டியலில் இருக்கார். இப்போ அவருடைய ஒரு ஒரு படமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி ஒரு காம்போவாக dhanush vetrimaran combo ஒரு பெரிய ஹிட். இந்த நேரத்தில் vetrimaaran சிம்புவோட இணைய போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு சார். இப்போ இதுதான் சார், இப்போ Simbu forty nine fifty fifty ஒன்று ஒரு பெரிய லைன் அப் வைக்கிறாரு. அதை போயிட்டு இருக்கும் பொழுது உடனடியாக ஏன் வெற்றிமாறனுடன் இணையணும்? வேற பல டேரக்டர் இருக்காங்க, உடனே ஒரு பண்ணணும்னா யார் கூட வேணா பண்ணலாம், ஏன் வெற்றிமாறனோடு இணைகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் தற்போது எழுந்திருக்கு.
simbu ஃபார்ட்டி நைன் எல்லாருக்குமே தெரியும். ஆகாஷ் பாஸ்கர் வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் வந்து சில காரணங்களால் வந்து பூஜையோட நின்று போச்சு. அதான் உண்மை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இட்லி கடை, அந்த ப பராசக்தி படங்கள்லாம் ப்ரொடக்ஷனில் இருக்குது ஆகாஷ் பாஸ்கர் தயாரிப்பில். அந்த படங்கள்லாமே வெளியுறுமா வெளிவராதாங்கிற பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது பூஜையோடு அந்த படத்துலேருந்து வெளியில் வரலாம், வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சிம்பு முடிவு பண்ணி அந்த படத்துலேருந்து வெளியில் வந்துட்டார். அதுவும் இல்லாமல் simbu ஃபிஃப்டி, அதாவது வந்து தேசிங்கு பெரியசாமி, அது பெரிய பொருட்செலவில் தயாரிக்கிற படம். அதனுடைய தயாரிப்பாளர் இன்னும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை அப்படி தான் நம்ம சொல்லணும். ஃபிஃப்டி ஒன் வந்து அஸ்வத் மாரிமுத்து பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஃபார்ட்டி நைன் ட்ராப் ஆனதுனால இமீடியட்டாக சிம்பு வந்து ஒரு படம் பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலையில் சிம்பு இருக்கார். இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாடிவாசல் படத்தை வந்து surya வச்சு வந்து vetrimaran பண்ணுறதா இருந்துச்சு. surya வந்து சில காரணங்கள்னால வாடிவாசல்லேருந்து வெளியில் வந்துட்டார். வாடிவாசலும் ட்ராப் ஆயிடுச்சு. இங்கே ஃபார்ட்டி நைன் ட்ராப் ஆயிடுச்சு, அங்கே வெற்றிமாறனுடைய வாடிவாசல் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ தானு வந்து இப்போ இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், வாடிவாசனுடைய ப்ரொடியூசர் தானு வந்து வெற்றிமாறன்ட்ட சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுங்க, வடை வடசென்னை பேட்டர்னில் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வெற்றிமாறனும் சிம்புவை சந்திக்கிறாரு, ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதை வந்து சிம்புக்கு பிடிச்சிருக்கு. வெற்றிமாறனோட இந்த கூட்டணியில் சிம்பு இணைஞ்சிட்டாரு. இப்போ இந்த வெற்றிமாறனோட கூட்டணியில் இவ்வளோ அர்ஜென்ட்டாக இணைய வேண்டிய அவசியம் என்னென்னா, இப்போ தக்லை படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தார். அந்த படம் பெரிய தோல்வி படமாக போச்சு. அதனால் இமீடியட்டாக ஒரு வெற்றி கொடுத்தாகணுங்கிற கட்டாயம் இருக்குது. vetrimaran வந்து தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுத்துட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறனோட கூட்டணியில் சிம்பு நடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி தொட்டி ஜெயான்ற படம்லாம் வந்துச்சு, சிம்பு படம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசப்பட்டது அந்த மாதிரியான கேரக்டர் சிம்பு நடிக்கும்போது. சிம்பு இந்த மாதிரியான கேரக்டர், அதாவது வட சென்னை சார்ந்த கதை மாதிரியான கேரக்டர் நடிக்கும்போது அது வேற மாதிரியா இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல காம்பினேஷன். அதனால் சிம்பு இமீடியட்டாக வெற்றிமாறனுக்கு ஓகே சொல்லி அவரோட படம் பண்ணுறார்.
இல்லை சார், இப்போ சிம்பு வந்து ஓகே சொன்னாலும் சிம்புவோட லைனப் ப்ராஜெக்ட், அவருடைய அந்த ஹேர் ஸ்டைல் வளர்த்தது எல்லாமே கம்ப்ளீட்லி வேறு. இப்போ vetrimaran கதை ஸ்டைலுங்கிறதே வேறு. இப்போ இந்த கதாபாத்திரத்துக்குள்ளே உடனடியாக அதை அடாப்ட் பண்ணி நான் வரேன், உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஜூலை பதினாலாம் தேதியே ஷூட்டிங் போகலாம் எண்ணூரில் அப்படின்ட்டு ஒரு பல அடுத்தடுத்து அடுத்தடுத்து வைக்கிறாங்க இல்லையா? அந்த நேரத்தில் vetrimaran டைமே சிம்பு நிறைய ரெக்வஸ்ட் வச்சார் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோமே, என்னென்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு?
இல்லை இல்லை சிம்புவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது, அதாவது தேசிங்க பெரியசாமி படத்துக்காண்டி அந்த ஹேர் ஸ்டைல்லாம் வளர்த்துட்டு இருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடியே பேசினோம். அதாவது வந்து ஃபார்ட்டி நைன் போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாம் வெட்டிட்டு ஒரு பைலட் அதுக்கு முன்னாடியே ஃபிஃப்டிக்கு பண்ணிட்டு இதில் வந்து நடிக்கலான்னு இருந்தார். ஸோ இப்போ ஃபார்ட்டி நைன் ட்ராப்னால முடி வெட்டுறது இதுல எல்லாம் சிம்புக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வெற்றிமாறனோட இமீடியட்டாக இணையறதுக்கு முக்கியமான காரணம் நான் சொன்ன மாதிரி ஒரு வெற்றி தேவை. இந்த இடத்துல வெற்றிமாறன்ட்ட சில எப்படி சொல்றது நிபந்தனைகள்னு சொல்றதில்ல, ஒரு ரிக்வஸ்ட் சொல்லியிருக்கார் சிம்பு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வட சென்னை முதல்ல வந்தப்ப நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அதாவது தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தையெல்லாம் நிறைய பயன்படுத்தியிருப்பாங்க. வட சென்னை சார்ந்தவர்கள் இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படத்தில் சித்தரித்து காட்டுறீங்க அப்படின்னு சில விமர்சனங்கள்லாம் அந்த நேரத்தில் வந்துச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சங்கர் படத்தில் கூட ஒரு டயலாக் இருக்கும். அதாவது வந்து குப்பத்து பொறுக்கி பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் இருக்கும். முதல்வன் படத்தில் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லுவா, ஈவ் டீசிங் பண்ணுறாங்க. அப்படி டயலாக்ஸ் எல்லாம் இப்போ விரும்புறதில்ல. சில காலத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அப்படியே பாஸ் அவுட் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. இப்போ பாயிண்ட் அவுட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சனங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ vetrimaran அன்றைய காலத்தில் வந்து வடசென்னை எடுத்த மாதிரி இன்றைய காலத்தில் அதே மாதிரியான எப்படி சொல்கிறது, வசனங்கள்லாம் வச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது விமர்சனத்துக்கு உள்ளாகும். சிம்பு அந்த படத்தில் நடிக்கும் போது அந்த விமர்சனம் சிம்புவையும் பாதிக்கும் இல்லையா? அதனால் வந்து சிம்பு அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க சொல்லியிருக்கார் வெற்றிமாறன்ட்ட. அதுவும் இல்லாமல் அதாவது வடசென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ராஜன் கதாபாத்திரம், அமீரோடைய கதாபாத்திரம், அது ஒரு நல்ல கதாபாத்திரம். தனுஷோடைய கதாபாத்திரத்தை விட அமீர் அமீரோட கதாபாத்திரம் பெரிய லெவலில் பேசப்பட்ட கதாபாத்திரம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான கதாபாத்திரமாக இருக்கணும். அதாவது மேலோட்டமாக ஒரு ஹீரோ ஆக்ஷன் பண்ணுறான், ஒரு வடச்சென்னை பையன் அப்படிலாம் இருந்துடாமல் ஒரு அழுத்தமான கதாபாத்திரமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சிம்பு ஃபீல் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா சிம்புக்கு இன்னைக்கு அந்த வெற்றி ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கூட்டணியோட சேரும்போது நிச்சயமாக அந்த வெற்றி கனியை சிம்பு சுவைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அப்படி சொல்லியிருக்காரு.
இல்லை சார், இந்த நேரத்தில் நீங்கள் அங்கே வடசென்னை குறித்து பேசினா சொல்கிறேன். வடசென்னை சமயத்துலையுமே அது ஒரு வெற்றி படம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய சண்டைகள் இருந்தது. இன்ஃபேக்ட் dhanush வந்து வெற்றிமாறனை வந்து படமே எடுக்க விடாமல் நிறைய ட்ரபுள் அண்ட் கஷ்டங்கள்லாம் கொடுத்தாருன்னு அந்த காலகட்டத்தில் ஒரு செய்தியெல்லாம் வந்தது. அதெல்லாம் உண்மைதானா சார்?
இல்லை இல்லை அதாவது வந்து தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் சில பிரச்சனைகள் இருந்துச்சு, ஒரு ஈகோ கிளாஷ் எல்லாம் இருந்துச்சு. வடசென்னை படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ஒரு கதையை சொல்லி அது ஓகே பண்ணி வச்சிருந்தாரு. அந்த சூழ்நிலையில் தனுஷ்க்கும் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு விருப்பம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சில தடங்கல்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் தாமதங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. சரியான சரியாக சொல்லணும்னா dhanush வடசென்னையினுடைய கதாநாயகன். ஆனால் வடசென்னையில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று இருந்துச்சு. அந்த கதாபாத்திரத்தில் சிம்புவை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வெற்றிமாறனுக்கு இருந்துச்சு. வெற்றிமாறன் அவருடைய எண்ணத்தை வந்து dhanush கிட்ட சொல்றாரு. dhanush வந்து அதை அதை எப்படி சொல்றது, அது வேண்டாங்கிற மாதிரி வெற்றிமாறன்கிட்ட சொல்றாரு. வெற்றிமாறன் வந்து அதை ஏத்துக்க மறுக்கிறார். ஒரு அதாவது இந்த இந்த கதாபாத்திரத்தில் சிம்பு நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வெற்றிமாறன். அவர் ஒரு இயக்குனர், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் dhanush சில நெருடர்கள் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புக்கும் தனுஷ்க்கும் ஒரு ஈகோ கிளாஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நீ பெரியவனா நான் பெரியவனா, சில போட்டிகள்லாம் வெளிப்படையாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு dhanush அது வேணாங்கிறாரு. இதையெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அந்த கதாபாத்திரத்தை போய் சிம்புட்ட சொல்றாரு. சிம்புக்கு அந்த கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்குது. சிம்பு வந்து நான் இமீடியட்டாக நடிக்கிறேன் அப்படின்றத வெற்றிமாறன்ட்ட சொல்றாரு. இது தனுஷ்க்கு தெரிய வருது. அதாவது வந்து நம்ம வேணான்னு சொன்னோம், ஆனால் நம்மளை மீறி போய் இது வெற்றிமாறன் வந்து சிம்புகிட்ட இந்த கதையை சொல்லி இந்த கதாபாத்திரத்தை நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது இமீடியட்டாக வந்து dhanush வந்து வெற்றிமாறனை கூப்பிட்டு நீங்கள் நம்மளுடைய வடசென்னை படத்தை உடனே ஆரம்பிங்க சார், நம்ம பண்ணிடலாம், சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க சொல்லி அந்த படம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பத்து முதல் ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா ஷூட்டிங் போய் கோஆப்ரேட் பண்ணி நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு நீங்கள் ரெடியாக இருங்கன்னு சொல்கிறது, dhanush மத்தியானத்துக்கு மேலே தான் ஷூட்டிங் போகிறது. அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, ஷூட்டிங் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரவன் விட்டு இறங்கி வர்றதுக்கு லேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது வே அதாவது வேண்டா வெறுப்பாக நடிக்கிற மாதிரியான சில வேலைகள்லாம் dhanush பண்ணார். அது வந்து தனுஷ்னுடைய கோபம், அன்றைய நிலைமையில தனுஷ்க்கு இருந்த மெச்சூரிட்டி, அவருக்கு சிம்பு போ இவர் போடணும்னு நினைக்கிறாரு, நம்ம வேணான்னு சொல்லியிருக்கோம், ஆனால் போட்டு போடுறதுக்கு பேசிட்டு வந்திருக்காருங்கிற கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரியான சில வெளிப்பாடுகள் அன்னைக்கு இருந்துச்சு, படப்பிடிப்பு நேரத்தில் இருந்துச்சு. இழுத்து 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 தான் அந்த படத்தை முடிச்சாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் நிறைய பிரச்சனைகள், அதாவது ஈகோ கிளாஷ் எல்லாம் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. இது சினிமாவில் சாதாரணமாக நடக்கும், ஆனால் அந்த படத்தில் குறிப்பாக சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படத்தை முடிச்சாங்க. அந்த படம் பெரிய வெற்றி படமாச்சு. அதாவது பெரிய விமர்சனங்கள் இருந்தால் கூட வடசென்னை வந்து தனுஷ்க்கு ஒரு ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய படமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெற்றிமாறனும் தனுஷும் எப்படி சொல்ல அசுரன்லாம் சேர்ந்து பண்ணாங்க, அதுவும் பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. இன்னைக்கு மறுபடியும் சிம்பு கிட்ட போய் vetrimaran வேற படத்துக்கான கதையை சொல்லியிருக்காரு. அது வடசென்னை பார்ட் டூவாக இருக்காமா அப்படின்னா பார்ட் டூ இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வட சென்னை சார்ந்த நார்த் மெட்ராஸ் கதை, ஆனால் அது வேற மாதிரியான கதைக்களமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எண்ணூரில் அந்த பக்கம்லாம் செட்டெல்லாம் போட்டு தான் இதை எடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் மறுபடியும் அதாவது வந்து dhanush வந்து வெற்றிமாறன்ட்ட இந்த படத்தை பற்றி ஏதாவது ஆலோசனை சொல்லுவாரா, வேணும் வேணாங்கிற மாதிரி சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியல. அப்படி சொன்னாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் vetrimaran இல்லை. ஏன்னா vetrimaran வந்து அவர் வேற வேற நடிகர்களை வச்சு பண்ண ஆரம்பிச்சார். முதல்ல பார்த்தீங்கன்னா அதிகமான படங்களை வந்து dhanush வச்சே பண்ணுவார். இப்போ vetrimaran வந்து ஒரு ஸ்டார் இயக்குனராக மாறிட்டார். அதாவது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பவுண்டட் ஸ்கிரிப்டோட பண்ணுவாங்க, வெற்றி அடைவாங்க. இவர் போய் ஸ்பாட்டில் போய் எக்ஸிக்யூட் பண்ணி எடுக்கிறதுல ஒரு டேலண்டான ஆள். நிறைய அவருக்கு மனசுக்கு பிடித்தாதான் அந்த படத்தை வந்து ஓகே பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனராக மாறினதுனால இன்னைக்கு dhanush சொன்னா கூட vetrimaran கேட்பாரா அப்படின்னா கேட்க மாட்டார்.
இல்லை சார், இந்த நேரத்தில் இப்போ சிம்புவோட ஒரு படம் பண்ணட்டும், தப்பு இல்லை. இப்போ அந்த படம் ஒரு வெற்றி படமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் dhanush vetrimaran காம்போங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட், ஓகேவா? ஆடுகளம், பொல்லாதவன், அசுரன் அப்படின்ட்டு தேசிய விருதுகளை வாங்கி குவித்த படங்கள் வெற்றிமாறனுக்கும் ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்த படம், தனுஷுக்குமே ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த படம். அப்படி இருக்கும்போது அங்கே போயிட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறமும் அதே பாண்டிங்கோட திரைப்படம் நகரும்னு நம்புறீங்களா?
இல்லை இல்லை அங்கே அதை அடுத்த காம்போ வந்து தனுஷோட தான் பண்ணுவாருங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
அதாவது அடுத்த காம்போ.
இங்கே சினிமாவில் வந்து மறுபடியும் இவங்க சேருவாங்களா மாட்டாங்கிறது யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது. ஒரு வெற்றி, அந்த வெற்றி வந்து கொடுத்துட்டாங்கன்னா யார் யாரோட வேணால் இணைஞ்சிப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வட சென்னை இந்த இந்த கதை சாயல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த படத்தை சிம்பு வச்சு ஒருவேளை vetrimaran மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்துட்டாருன்னா தனுஷே வந்து வெற்றிமாறனை கூப்பிட்டு நம்ம ஒரு படம் இதே மாதிரி பண்ணலாம்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஏன்னா சினிமா சினிமாவில் எது வேணாலும் நடக்கும்.
ஓகே சார், இந்த நேரத்தில் இப்போ vetrimaran வந்து வாடிவாசல் தான் பெரிதும் எதிர்பார்த்தாங்க. அவருமே அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நிறைய அமெரிக்காலேருந்து டெக்னீஷியன்லாம் வந்தாங்க, சிஜி ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, கிராஃபிக்ஸ் ஒர்க்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. சூர்யாவுக்குமே அந்த காளை மாடுகளை வைத்து பயிற்சியெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் எந்த இடத்துல மீண்டும் தள்ளி தள்ளி போனது, ஒரு இடத்துல வேணவே வேணான்னு எங்கே பிரேக் ஆறாங்க?
அதாவது வந்து வாடிவாசல் கதையில் நடிக்கிறதுக்கு surya ஒத்துக்கிட்டு ஒரு அட்வான்ஸ் வாங்குறாரு தானு சார்கிட்ட. vetrimaran அதுக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் வெற்றிமாறனுக்கு அந்த படத்துக்கு முழு சம்பளமும் தான் கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி விடுதலை படத்தை வந்து vetrimaran பண்ணுறாரு. அந்த படத்தை பண்ணுறதே உங்களுக்கு தெரியும். ஒரு பார்ட் பண்ண போய் ரெண்டு பார்ட்டாக பண்ணுறாரு. அதாவது நீண்ட காலமாகி போச்சு. அந்த படம் விடுதலையிலேயே வந்து மி மிகப்பெரிய டிராவல் ஆகிப்போச்சு வெற்றிமாறனுக்கு. அதுக்கப்புறம் இப்போ அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் வாடிவாசலை தொடங்கலான்னு மறுபடியும் surya போய் பார்த்து பேசும்போது surya என்ன நினைக்கிறாருன்னா ரெண்டு பாயிண்ட். ஒரு பாயிண்ட் என்னன்னா, vetrimaaran வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்கன்னு கேட்குறாரு வெற்றிமாறன்ட்ட surya. ஏன் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்கன்னு கேட்குறாருன்னா, surya வந்து ஒரு பிரபல நடிகராக இருக்காரு. இன்னும் சில படங்களில் தொடர்ந்து பல படங்கள், இப்போ நான் நாற்பத்தஞ்சு ஆர்ஜே பாலாஜிக்கு நடிக்கிறாரு, வெங்கி அட்லூரிக்கு நாற்பத்தி ஆறு நடிக்கிறாரு. அடுத்து சூர்யாவோட லைனப்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது vetrimaaran ஒருவேளை நம்மளை கமிட் பண்ணி படத்தை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இந்த கால வரைக்குள்ள முடிக்கலைன்னா சிக்கலாக போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சூர்யாவுக்கு இருக்கு. ஏன்னா வந்து சூர்யாவால் நிச்சயமா vetrimaaran எதிர்பார்க்குற மாதிரி ஒன்று ஒரு ரெண்டு வருஷங்கள் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது இல்லை. அப்படி இருக்கும்போது surya என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு பவுண்டட் கொடுங்க, எத்தனை எந்த கால வரைக்குள்ள நீங்கள் இந்த படத்தை முடிப்பீங்க அப்படின்னு வந்து வெற்றிமாறன்ட்ட ஒரு கேள்வி வைக்கிறாரு. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து பவுண்டட் அப்படிங்கிற பேட்டர்னில் அவர் டிராவல் பண்ணுறது கிடையாது. ஒரு சில இயக்குநர்கள் பவுண்டடோடு பண்ணுவாங்க. ஆனால் வெற்றிமாறனோட ஸ்டைல் வந்து என்னென்னா, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவருக்கு ஆத்மார்த்தமாக அந்த காட்சி பிடிச்சிருந்தா தான் ஓகே பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு டைம் டிராவல் எடுத்து தான் அந்த படத்தை பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது. அதாவது வந்து நீண்ட கால தயாரிப்பாக மாறி இன்னும் பல படங்களில் நடிக்கக்கூடிய சூழ்நிலை surya இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி கேட்குறாரு. பவுண்டட் கொடுக்கறதுல வந்து இவருக்கு தயக்கம் இருக்குது. ஏன் அப்படின்னா இவர் ஒரு கமிட்டடான ஒரு டேரக்டர் கிடையாது. அது தவறா சரியா அப்படிங்கிறது வேற பார்வை. ஆனால் கமிட்டடான ஒரு டைரக்டர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இந்த தயக்கங்கள் காரணமாக தான் வந்து இது எப்படி சொல் தள்ளி போகுது. இதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுது, ரெண்டாவது காரணம். அது என்ன அப்படின்னா, சூர்யாவுக்கும் அமீருக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு பகை, அதாவது பருத்தி வீரன்லேருந்து இன்றைய வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து வட சென்னையில் ராஜன் கதாபாத்திரத்தில் அமீரை பயன்படுத்தி பெரிய லெவலில் அந்த கதாபாத்திரம் பேசப்பட்டதோ, அதே மாதிரி வாடிவாசல்ல வந்து ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரத்தில் அமீர் நடித்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து vetrimaaran நினைக்கிறாரு. vetrimaaran அவருடைய கருத்தை வந்து surya கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் சூர்யாவால் வெளிப்படையாக மறுக்க முடியல. காரணம் என்னன்னா, வெளிப்படையாக மறுத்தா அது நாகரிகமாக இருக்காது. அதனால அமீரோட நடிக்கிறதுல சூர்யாவுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணமும் சொல்லப்படுது. அது வெளிப்படையாக சொல்ல முடியாததுனால அது அதன் காரணமாகவும் இந்த ப்ராஜெக்டை வேணான்னு surya முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதான் சார், இப்போ ஒரு தனிப்பட்ட ஈகோவோ அவங்களுக்குள்ளே ஏற்பட்டதுனால அந்த வாடிவாசல்ங்கிற ஒரு படம் வந்து ட்ராப் அப்படிங்கிறது surya விலகுறாரா இல்லை வாடிவாசல் கதையே மொத்தமாக ட்ராப் ஆகுதுங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு அற்புதமான படைப்பாக ஒரு ஒரு க சிறுகதை நாவல்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஒரு மண் சார்ந்த கதையாக தான் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த படத்தை தவற விடுவதில் தமிழ் ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது நடக்கும்னு நம்புகிறோம். இந்த நேரத்தில் surya அவர்கள் vetrimaaran மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜுமே ஒரு படம் வந்து ஸ்டாண்டர்டாக ரோலெக்ஸ் படம் பண்ணுறேன்னு இருந்தார். இன்னொன்று இரும்பு கை மாயாவி கதையே நான் அவருக்காக தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் டக்குன்னு அமீர் கான் கிட்ட ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த கதை தான் அந்த கதையா, லோகேஷ் வந்து சூர்யாவை ஏமாத்திட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினைக்கிறாங்களே.
இல்லை, நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வாடிவாசல் சூர்யா வெற்றிமாறன் காம்பினேஷனில் வந்தால் நிச்சயமாக பெரிய வெற்றி படமாக இருக்கும். ஒரு மண் சார்ந்த கதை, அந்த கதையில் சூர்யா நடித்தா அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் என்னமோ தெரில, சூர்யா அதை மிஸ் பண்ணுறாரு, என்ன காரணம்னு தெரில. அதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் என்னென்னா, சுதா கொங்கராவோட படம் அந்த பராசக்தியும் சூர்யா மிஸ் பண்ணிட்டாரு. சில நல்ல நல்ல இயக்குநர்களோட படத்தை வந்து சூர்யா மிஸ் பண்ணுறாரு, இப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து இரும்பு கை மாயாவி அந்த படத்தை வந்து சூர்யா வச்சு பண்ணுறதா ஒரு பிளான் இருக்குது. அதுக்கான வேலைகள் கூட நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் அமீர்கான் வந்து ஒரு கேமியோ பண்ணுறாரு. ரஜினிக்காக பண்ணுறாரா லோகேஷ்காக பண்ணுறாரா அப்படின்னா ரஜினிக்காக தான் பண்ணுறாரு. ஸோ இந்த இந்த நட்பு, அதாவது கேமியோ அமீர்கான் கூலி படத்தில் பண்ணும்போது லோகேஷ்க்கும் அமீர்கானுக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. லோகேஷோடைய ஒர்க்கிங் ஸ்டைல் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உள்ள டைரக்டராக லோகேஷ் இருக்கிறாரு. ஸோ அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல்லாம் அமீர்கான் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, பிரமிச்சு போகிறார் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு, டெக்னாலஜியாக பயங்கரமாக அட்வான்ஸாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு லோகேஷோட சேர்ந்து ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்கும்னு அமீர்கான், அவர் பாலிவுட் ஸ்டார் இருந்தாலும் அவரே அந்த ஒரு முடிவுக்கு வராரு. ஸோ அதனால் அவரே ஒரு பேட்டியில் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, அது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது லோகேஷ், அதாவது சூர்யாவுக்கு பண்ண வேண்டிய இரும்பு கை மாயாவியோடைய கதையை இப்போ அமீர்கானை வச்சு பண்ண போறாரா அப்படின்னா இன்னும் இதுதான் அந்த கதையா அப்படிங்கிறது உறுதியான தகவல் இல்லை. இருந்தாலும் லோகேஷ் கிட்ட இருக்கிற சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னா இரும்பு கை மாயாவி தான். ஸோ ஒருவேளை அதை தான் வந்து அமீர்கானை வச்சு பண்ண போறாரா அப்படின்னா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு.
ஓகே சார், ஒருவேளை அந்த படம் தான் இந்த படமாக இருந்தால் சூர்யாவையும் இயக்குநர்கள் ஏமாற்றிட்டாங்க, சூர்யாவும் நிறைய படங்களை தவற விட்டுட்டார், இரண்டும் காலத்தால் ஏற்படுது. ஒருவேளை வாடிவாசல் நடந்தால் அது சூர்யா vetrimaran combo இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.